அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. இன்றும் ஒரு புதிய தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி.
வாங்க பைக்கார தம்பி.
இது நம்ம சேனல்ல 2026ஆம் ஆண்டினுடைய முதலாவது காணொலி. எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களினுடைய ஜனநாயகன் திரைப்படம், அது தொடர்பாக. ரொம்பவுமே கவலையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வரவிருந்து இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
செக்கு பவுன்ஸ் ஆயிருச்சியா?
பவுன்ஸ் ஆயிருச்சா? என்னப்பா சொல்ற?
தொடர்ச்சியா தளபதியினுடைய திரைப்படத்துக்கு மட்டும் ஏன் இப்படியான ரிலீஸ் டேட்ல பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த காலத்துல இருந்தே எனக்கு இருக்கு. கத்தி திரைப்படமா இருக்கட்டும், துப்பாக்கியா இருக்கட்டும், பைரவாவா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் ரிலீஸ் டேட்டை அறிவிச்சதுக்கு பிறகு அந்த திரைப்படங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ரசிகர்களுக்கு உண்மையிலேயே கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைந்திருக்கு.
வருங்கால சூப்பர் ஸ்டாரை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, இனிமே தமிழ்நாடே ததுங்கினத்தம் போட போகுது பாருங்க. எது நடந்தாலும் நான் பொறுப்பு இல்ல.
கடந்த காலத்துல மலேசியாவுல மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவுல ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இசை வெளியீடு நடைபெற்றது. அது மட்டும் கிடையாது, தளபதி விஜய் அவர்களுடைய இறுதி திரைப்படம், கடைசி திரைப்படம் அப்படிங்கிறதாலேயே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த திரைப்படத்துக்கு இருந்த மிகப்பெரிய ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனநாயகன் திரைப்படம் அப்படிங்கிறது பாலையா அவர்கள் நடித்து வெளியான பகவத் கேசரி அப்படிங்கிற திரைப்படத்தினுடைய ரீமேக் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டாலும் கூட, நம்ம தளபதி ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கேசரியாக இருந்தாலும் இது ஒரு தளபதி திரைப்படம். அது மட்டும் கிடையாது, தனக்கே உரிய சிறந்த ஒரு திரைப்பாணியில திரைப்படங்களை வெளியிடக்கூடிய எச் வினோத் அவர்களே பாலையா அவர்களுடைய பகவத் கேசரியை ரீமேக் செய்யறாரு அப்படின்னு சொன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, வில்லங்கம் இருக்கு. இந்த திரைப்படம் முழுமையாக தளபதி திரைப்படமாகத்தான் வெளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தளபதி ரசிகர்கள் எல்லாமே ஆறுதல் படுத்தி ரொம்பவுமே ஆவலா எதிர்பார்த்த ஒரு திரைப்படம். அது மட்டும் கிடையாது, சினிமா விமர்சகர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, தளபதியினுடைய இறுதி படம் அப்படிங்கிறதாலையும் தளபதியினுடைய அரசியல் பிரவேசம் காரணமாகவும் இந்த இறுதி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியும் எதிர்வு கூறப்பட்டது. இந்த ஒரு சூழல்ல ஜனவரி 10ஆம் தேதி வெளியாக இருந்த ஜனநாயகன் திரைப்படமானது இப்போ ஒத்திவைக்கப்பட்டது. சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் தளபதி ரசிகர்கள் மத்தியிலையும் கோபத்தையும் அதே போல கவலையையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒத்திவைப்பு தொடர்பாக கேவிஎன் புரொடக்ஷன், அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம், உத்தியோகபூர்வமாக அவங்களுடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவேறாங்க. அதாவது கனத்த ஒரு இதயத்தோடு தளபதியினுடைய ரசிகர்களுக்கு ஒரு தகவலை நாங்கள் வெளியிடுறோம். அதாவது ஜனவரி 10ஆம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் திரைப்படம் சில பல காரணங்களால, எங்களால சரி செய்ய முடியாத காரணங்களால இது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல தான் ஜனநாயகன் திரைப்படத்தோட வெளியாக இருந்த பராசக்தி திரைப்படம் நேற்றைய தினம், அதாவது ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகி விட்டது. இந்த பராசக்தி திரைப்படம் தொடர்பாகவும் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் சமூக வலைதளத்துல ரொம்பவுமே காரசாரமா போய்கிட்டு இருந்தது நமக்கு தெரியும். ஒரு பக்கமா தளபதி ரசிகர்களும் அதே போல சிவகார்த்திகேயன் ரசிகர்களும் ரொம்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இந்த ஒரு இடத்துல நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கலே சோசியல் மீடியால உருவானுச்சு. துப்பாக்கிய சிவகார்த்திகேயன் கையில கொடுத்ததுக்கு பதிலா நம்ம தலைவர் சிம்பு கையில கொடுத்திருக்கலாமே அப்படிங்கக்கூடிய நிறைய கேள்விகள், நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டே இருந்தது. எதுவாக இருந்தாலும் இப்போ தளபதி ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவலியே, தலைவனோட ஜனநாயகன் இறுதி படத்தை எப்படா வெளியிடுவீங்க, நாங்க எப்போ போய் சினிமா தியேட்டர்ல அதை பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்போ உருவாகி இருக்கு. இதற்கான பதில கேவிஎன் ப்ரொடக்ஷன் கூடிய விரைவில் சொல்லுவாங்க.
அந்த ஈய மென்டலாக்கி தெரு தெருவா சுத்த விடலாமா?
இதுக்கு மத்தியில இப்போ தளபதி ரசிகர்களுடைய இந்த கோபத்தை, கவலையெல்லாம் தணிக்கக்கூடிய வகையில திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறதாகவும் ஒரு உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. தெறி திரைப்படமானது பொங்கல் தினத்தன்று, அதாவது 15ஆம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு, இந்த ரீ ரிலீஸ் அப்படிங்கிறது ஜனநாயகன் படம் ஒத்திவைக்கப்பட்டதுக்கான ஒரு ஆறுதலாகத்தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சினிமா ரசிகர்களாக மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ குறிப்பா நான் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது தளபதியினுடைய அரசியல் பிரவேசத்திற்கு பிறகு அவனுடைய இறுதி படம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு தகவல் தான். அப்படித்தான் எனக்கும் இருந்தது. அந்த ஒரு சூழல்ல தளபதியினுடைய இறுதி படம், அதாவது பாலையா அவர்களுடைய படத்தை ரீமேக் செய்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த ஜனநாயகன் திரைப்படம் எப்படி இருக்க போகுது?
யார் என்னன்னு விசாரிச்சு சொல்ல.
நமக்கு தெரியும், தளபதியினுடைய படத்தை தான் எல்லாரும் ரீமேக் செஞ்சு எடுத்திருப்பாங்க. ஆனா இப்போ தளபதி ஒரு ரீமேக் படத்துல நடிக்கிறாரு அப்படின்னா அது எப்படியான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிற பாக்குறதுக்கு நாங்களுமே ஆவலாக தான் இருக்கும்.
I am coming.
தளபதி ரசிகர்கள் அனைவரும் கவலையோடு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். தொடர்ச்சியாக ஜனநாயகன் திரைப்படம் எப்போ வெளியாகும் அப்படிங்கிற ஒரு தகவல் கேவிஎன் ப்ரொடக்ஷனால எக்ஸ் வலைத்தளத்துல போடுறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய சேனல்ல பெஸ்டா நம்ம போட்டுருவோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.